சுக்ரன் என்பவர் இந்த ராசியாதிபதிக்கு ஒரு ஆப்போசிட் கிரகம் சூரியனுக்கு பகை கிரகம்னு வச்சுக்கிட்டாலும் சிங் ஸ்கூல் சைல்டு கேர் வைக்கிறது இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இவர்களுக்கு ஒரு நல்லது முதலில் சுக்ரன் உங்களது சொந்த நட்சத்திரமான கீர்த்திகத்தில் கிருத்திகையில் சஞ்சாரம் செய்யும் பொழுது உங்களுக்கு ஒரு பொழிவு ஒரு அட்பம் சிம்ம ராசியை பொறுத்தவரை தொழில் ரீதியாக இவர்களுடைய இடம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஆன்மீக பரிகாரம் நேயர்கள் அனைவருக்கும் முதலில் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம் இந்த பதிவில் மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வுகளை பற்றி உங்களுடன் ஷேர் செய்வதற்கு நான் தயாராக இருக்கிறேன் கோச்சாரத்தில் சில சுப கிரகங்கள் சில நேரங்கள்ல நிறைய நமக்கு பாசிட்டிவான பலன்களை கொடுப்பதற்கு தயாராக வந்து அமரும் அதுபோல் இப்பொழுது இந்த சுக்கரன் அப்படிங்கிற ஒரு கிரகம் தனது சொந்த வீட்டில் ஆட்சியாக போகிறது அதாவது வருடத்திற்கு ரெண்டு சுக்கரன் சொந்த வீட்டில் வரும் ரிஷபத்தில் ஒரு தடவை சொந்த வீட்டில் வரும் பிறகு துலா ராசியில் வரும் பொழுது சொந்த வீட்டில் வரக்கூடிய அமைப்பு என்பது ஏற்படும் ஆனால் துலாத்தில் சுக்கரன் சுபபலன்களை கொடுப்பதை விட பல மடங்கு நமக்கு ரிஷபத்தில் ஆட்சியாக இருக்கும் பொழுது இந்த சுக்கரன் என்பவர் அள்ளி கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார் இதன் காரணம் கால புருஷனுக்கு இரண்டாம் இடம் அப்படிங்கிறது குறிப்பாக தனஸ்தானமாக வருகிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும் இந்த சுக்கரன் என்ற கிரகத்துக்கு பிரதி தேவதையாக கொடுக்கப்பட்டுள்ள தெய்வம் என்பது மகாலட்சுமி இந்த சுக்ரன் அப்படிங்கிறவரு நமக்கு வாழ்வியல் அதாவது நம்மளுடைய நடைமுறை வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து வசதிகள் ஆடம்பரம் லக்ஷுரி கம்ஃபர்ட் நகை போன்ற விஷயங்களை கொடுப்பது உல்லாசத்தை கொடுப்பது என்ன ஒரு நல்ல ஃபுட்டு வேணும் ஒரு லக்ஸூரியஸ் லைஃப் வேணும் ஒரு இளமை மாறாத தோற்றம் வேணும் நாம் மற்றவர்களை பார்க்கும் பொழுது அந்த ஒரு ஈர்ப்பு அதாவது ஒரு அட்ராக்ஷனை ஏற்படுத்தக்கூடியது ரொம்பவும் வயது நிரம்பிய நபர்கள் கூட பார்த்தோம்னா ஒரு மிடில் ஏஜில் இருப்பது போல் ஒரு நல்ல ஒரு கவர்ச்சியான தோற்றம் ஒரு இளமையான தோற்றம் இதையெல்லாம் கொடுக்கக்கூடியது இந்த சுக்கரன் என்ற ஒரு இருக்கணும் சொல்ல போனோம்னா நம்மளுடைய டிசையர்ஸ் நமக்கு தேவையான ஒரு லக்ஸுரியஸ் லைஃப் அதாவது ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்கு போகிறது ஒரு இன்டர்நேஷனல் டிராவல் இதெல்லாமே காதல் காமம் அதன் மூலம் வந்து குடும்பம் அபிவிருத்தி இந்த அனைத்து விஷயங்கள் விரிவாக்கம் போகம் இது எல்லாத்துக்குமே அதிபதியா வரக்கூடிய இந்த சுக்கரன் என்ற கிரகம் இந்த ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பது தேதியிலிருந்து கிட்டத்தட்ட ஜூலை மாதம் கடைசி வரைக்கும் தனது சொந்த வீட்டில் ஆட்சியாக போகிறது இந்த சுக்கரன் ஆட்சியாகும் பொழுது எல்லா விஷயங்களையும் அள்ளி கொடுக்கும் கூடவே காதல் காமம் போன்ற விஷயங்களையும் அள்ளி கொடுக்கும் சில நேரங்களில் இந்த காதல் காமம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஒன்றுக்கு மேற்பட்ட தொடர்புகள் மூலம் சில உறவுமுறை சிக்கல்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு இப்ப நம்ம ஒரு மூணு கார் வச்சிருக்கும் பொழுது நாலு கார் வச்சிருக்கும் பொழுது எதுக்கு இவ்வளவு காருன்னு யாரும் கேட்க போறது கிடையாது ஆனா ஒரு மூணு மனைவியோ நாலு மனைவியோ வச்சிருக்கும் பொழுதோ இல்லை அவ்வளவு தொடர்புகள் வச்சிருக்கும் பொழுது கண்டிப்பா அந்த உறவு முறை சிக்கல் ஏற்படும் இதனால்தான் இந்த சுக்கரன் என்ற கிரகத்தை முக்கால் சுபராக கொடுக்கப்பட்டுள்ளது முழு சுபராக கொடுக்காமல் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சென்ட் அசுபமாகவும் கொடுக்கப்பட்டுள்ளது நடைமுறை வாழ்வுக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் கம்ஃபர்ட் இந்த ஆட்சி காலத்தில் ராசிக்கு எப்படி போகிறார் யாரெல்லாம் இந்த காலகட்டத்தை பிரமாதமாக உபயோகித்துக் கொள்ள முடியும் யார் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும் என்பதை இப்பொழுது விரிவாக பார்ப்போம் சிம்ம ராசியை எடுத்துக்கொள்வோம் சிம்மத்தை பொறுத்தவரை சுக்ரன் என்பவர் இந்த ராசியாதிபதிக்கு ஒரு ஆப்போசிட் கிரகம் சூரியனுக்கு பகை கிரகம்னு வச்சுக்கிட்டாலும் இவர் இங்க வெற்றி ஸ்தானத்துக்கு அதிபதியா வந்துடுறாரு பத்தாம் வீடுன்னு சொல்லக்கூடிய ஜீவனஸ்தானத்தில் சுப கிரகம் ஆட்சி சொந்த வீட்டில் ஆட்சி பலம் அதுவும் முதலில் ராசியாதிபதியின் நட்சத்திரத்தில் பயணம் அப்படின்னு நம்ம எடுக்கும் பொழுது தொழில் உத்தியோகம் ஜீவனம் அதுவும் இந்த சுக்கரனுடைய தொழில் சம்பந்தப்பட்ட தொழில இருக்கிறாங்க பாத்தீங்களா அதாவது இந்த இன்டீரியர் டெக்கரேஷன்ஸு கார்மெண்ட்ஸு ஜுவல்லரி காஸ்மெட்டிக்ஸ் யோகா போன்ற தொழிலில் இருக்கிறது இந்த டான்ஸ் ஸ்கூலு இயல் இசை நாடகம் இந்த தொழில இருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் தொழில் மூலம் பிரமாதமான ஒரு உச்சகட்டத்தை ஈட்டக்கூடிய அமைப்பு அதுவும் இந்த டெய்லரிங் மாதிரி பெண்களை வந்து தொழில அமர்த்தி அதன் மூலம் லாபம் அதன் மூலம் அபிவிருத்தி ஏற்படக்கூடிய அமைப்பு இந்த டீச்சிங் பிளே ஸ்கூல் சைல்டு கேர் வைக்கிறது இந்த மாதிரியான எல்லாம் இவர்களுக்கு ஒரு நல்ல அபிவிருத்தி என்பது ஏற்படும் தொழில நிறைய புதிய வாடிக்கையாளர்கள் வருவது வாடிக்கையாளர்கள் வந்து வர்றது கூட ஒரு நல்ல வாடிக்கையாளராக வருவது ஒரு கிரெடிட்டு கேட்காத ஒரு அட்வான்ஸ் பேமெண்ட் கொடுக்கக்கூடிய ரிப்பீட் ஆர்டர்ஸ் கொடுக்கக்கூடிய ஆர்டர்ஸ் மட்டும் கொடுக்காமல் நம்மளுடைய ப்ராடக்ட் நம்மளுடைய சர்வீஸை அப்ரிஷியேட் பண்ணி அந்த வேர்ட் ஆஃப் மவுத் மூலம் நிறைய புதிய நபர்களை நம் பக்கம் அனுப்பக்கூடிய ஒரு நல்ல ஹைஜீனிக்கான ஒரு கிளைன்ட்ஸ் வரக்கூடிய காலம் இதனை உங்க தொழில் விரிவாக்கம் நிறைய புதிய யுக்திகளை தொழிலில் புகுத்துவது நிறைய புதிய மிஷினரிஸ் இறக்குவது நிறைய இந்த என்டர்டெயின்மெண்ட் சம்பந்தப்பட்ட இந்த சினிமா தேட்டர் வைத்து நடத்துவது கேம் ஜோன் இந்த மாதிரியான விஷயங்கள் குறிப்பா இந்த ஸ்வீட்ஸ் பிஸ்னஸ் பண்றது உணவு பிஸ்னஸ் பண்றது ஹோட்டல் வைத்து நடத்துவது ஊடகங்கள் மீடியா சோசியல் மீடியா மாடலிங் கேஸ்டிங் குரோ சினிஃபீல்டு சிங்கர்ஸ் பிளேபேக் மியூசிஷியன்ஸ் இந்த மாதிரி லைன்ல இருக்கிறவங்க ஆக்டிங் டைரக்ஷன் மாதிரி லைனில் இருக்கிறவங்களுக்கு ஒரு பிரமாதமான காலகட்டமாக இருக்கிறது இதனை பூரணமாக உபயோகித்துக் கொள்ளுங்கள் முதலில் சுக்ரன் உங்களது சொந்த நட்சத்திரமான கீர்த்திகத்தில் கிருத்திகையில் சஞ்சாரம் பொழுது உங்களுக்கு ஒரு பொலிவு ஒரு அட்ராக்ஷன் என்பது கூடுதலாக இருக்கும் பிறகு சுக்கரன் சந்திரனின் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டங்கள்ல வெளிநாட்டு தொடர்பு வெளிநாட்டுல போய் முதலீடு செய்வது வெளிநாட்டுல போய் ப்ராப்பர்டிஸ் வாங்குவது வெளிநாட்டுல போய் இத்த நாள் நம்ம ஏதோ ஒரு சிக்கல்ல இருந்தோம் ஒரு லீகல் ப்ராப்ளம்ல இருந்தோம் நம்ம டாக்குமெண்ட்ல ப்ராப்ளம் நம்ம விசால ப்ராப்ளம் இதனால நம்ம கடனை வாங்கி அங்க போய் மாட்டிக்கிட்டோம் வேலைக்கு போகணும்னு நினைச்சோம் வேலைக்கு போக முடியல ஊருக்கோன்னு திரும்ப முடியல கையில இருக்கிற காசை வச்சிட்டு என்ன பண்றதுன்னு தெரியல ஆனா இனி செலவுக்கே எங்கிட்ட காசு இல்ல இங்க கடன் கிடைக்குமோ கிடைக்காதோ அப்படின்னு எல்லாம் வருத்தத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இனி ஒரு நல்ல வசந்த காலம் நிறைய சிக்கல்கள் இவர்களுக்கு வெளிநாடுகள்ல தெரியும் கண்டிப்பா வெளிநாட்டில ஒரு குட் நியூஸ் என்பது இவர்களுக்கு ஏற்படும் பிறகு மிருகசிஷ நட்சத்திரத்தில் சுக்கரன் சஞ்சாரம் செய்யும் பொழுது இந்த காலகட்டம் இவங்களுக்கு ஒரு ரொம்பவும் ஹைலைட்டான பீரியட் ஏன் அப்படின்னா இந்த சிம்மத்துக்கு செவ்வாயோடைய நட்சத்திரம் அப்படிங்கிறது நாலாம் பாவத்துக்கும் ஒன்பதாம் பாவத்துக்கும் அதிபதியான நட்சத்திரமாக வருகிறது அப்போ அந்த நாலாம் பாவத்தின் நட்சத்திரத்தில் மூணாம் பாவத்துக்கு உண்டான கிரகம் பயணிக்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா இடம் பூமி வாகனத்துல ஒரு அப்ளிஃப்ட்மெண்ட் ஒரு இன்டீரியர் டெக்கரேஷன் ஒரு பொலிவு ஒரு அட்ராக்ஷன் ஒரு ஈர்ப்பு இது எல்லாமே இவர்களுக்கு ஏற்படும் இப்போ இடத்த ஒரு நல்ல விலைக்கு விற்கணும் இல்லைன்னா இடத்த கட்டி வச்சு வாடகைக்கு ஆள் வரல இஎம்ஐ கட்ட முடலங்கிறது ஒரு பக்கம் ஓடுங்க அதை கிளீனிங் பண்றதுக்கு கூட காசு இல்லைன்னு வருத்தப்படக்கூடிய நபர்களுக்கு ஒரு நல்ல டலண்ட் வருவது ஒரு நல்ல வாடிக்கையாளர் வருவது அதன் மூலம் நல்ல இவர்களுக்கு ஒரு சாந்தி ஒரு நிம்மதி ஏற்படக்கூடிய அமைப்பாக இருக்கிறது பத்தாம் அதிபதி ஒன்பதாம் நட்சத்திரத்தின் அதிபதியில் அதுவும் ஆட்சி வளமாக சஞ்சாரிக்கும் பொழுது பாக்யம் ஒரு நல்ல ஒரு டிராவல் ஒரு நல்ல லக்ஷரி லைஃப் ஒரு வெளிநாட்டு பயணம் நிறைய கோயில்களுக்கு போகிறது சுபகாரியங்கள் பண்றது இதெல்லாமே நம்ம கிட்ட கையில எக்ஸ்ட்ரா கேஷ் இருக்கும் பொழுதுதான் நாம் பண்ண முடியும் இந்த பத்து ஒன்பது தொடர்புங்கிறதே கிட்டத்தட்ட அந்த தர்ம கர்மாதிபதி யோகத்தினால் நமக்கு என்ன ஒரு பலன் கிடைக்குமோ அதற்கு நிகரான பலன் என்பது கிடைக்கும் இந்த காலகட்டத்தை கண்டிப்பாக உங்கள் இடம் பூமி தொழில் உத்தியோகம் வருமானம் நிறைய புதிய ஆர்டர்ஸ் அதன் மூலம் ஒரு லாங் டேர்ம் பிளான் தொலைநோக்கு பார்வையுடன் நாம் வருமானம் ஈட்டக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கிறது சிம்மராசியை பொறுத்தவரை தொழில் ரீதியாக இவர்களுடைய இடம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இந்த சுக்கரன் ஆட்சி ஒரு மாதம் என்பது ஒரு பக்கத்துல நான் அஷ்டம சனில மாட்டி சின்னா பின்னமா செதைஞ்சு சிக்கிட்டேன் சார் இதுக்கு முன்னாடி கண்ட சனி என்ன துண்டம் துண்டமா வெட்டி போட்டது ஜீரோங்கிறது கூட பரவாயில்ல இது ஜீரோக்கு கீழே போய் மைனஸ்ல போய் நான் லாக் ஆயிட்டேன் சார் வெளியில சொல்ல முடியல சார் அவ்வளவு பிரச்சனை சார் ஃபோன் பண்ண நான் எடுக்கிறது இல்லை சார் இருந்துகிட்டே இல்லைன்னு சொல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை சார் நான் யாருக்காவது ஃபோன் பண்ணினா கூட ஏதோ காசு கேட்டுத்தான் நான் போன் பண்றேன்னு எல்லாரும் நினச்சிக்கிறாங்க சார் இப்படி எல்லாம் வருத்தப்படக்கூடிய நபர்களுக்கு இந்த ஒரு மாத காலகட்டம் ஒரு சூப்பர் டூப்பர் பீரியட் இதனை பிரமாதமாக உபயோகித்துக் கொள்ளுங்கள் வாழ்த்துக்கள் இந்த மாதிரி ஒரு பீரியட் இன்னொரு ஒன் இயர் கழிச்சு தான் இந்த சுக்கரன் அப்படிங்கிற ஒரு கிரகத்தின் மூலமாக நமக்கு கிடைக்கும் சார் நல்லா சொன்னீங்க அவ்வளவுதானா சார் இன்னும் ரெண்டு லைன் சொல்லுங்க சார் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு அடுத்து சுக்கரன் குருவுடன் கோச்சாரத்தில் சேரப்போகிறது இதத்தான் குரு சுக்கரன் சேர்க்கையாக எடுத்துக்கொள்ள வேண்டும் இதனை இதேபோல் இன்னும் சுவாரஸ்யமாக ஜாலியாக பன்னெண்டு ராசிகளுக்கும் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறேன் நாங்கள் என்ன சார் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி யூ ஹாவ் டு ரிமைன் கீப் சப்ஸ்கிரைப் மீட் யூ சோன் தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்